Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மயிலாடுதுறை மாவட்டம் பாண்டூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அண்மையில் பல லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்ட நிலையில் மூன்று நாள் மழைக்கே தாங்காமல் கான்கிரீட் மேற்கூரையில் தண்ணீர் இறங்கி வகுப்பறையில் தேங்குவதாக கூறப்படுகிறது. இதனால் மாணவர்களை பள்ளிக்கு வெளியில் அமர வைத்து பாடம் நடத்த வேண்டியுள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.